So hi, this is Asha from Budget Friendly Tailor. So நம்ம இன்னைக்கு இந்த ஒரு அழகான மெட்டீரியல், லைனிங் மெட்டீரியல், இது லைனிங் ப்ளஸ் டாப்பு பேண்ட்டு ரெண்டும் சேர்த்து கட் பண்ணுறதோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட லைவில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து சுடிதார் வந்து கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன், பட்டு அவங்க கேட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் எனக்கு நிறைய ஒர்க் இருக்கிறதுனால ஸோ அதை நான் வீடியோவாக போட்டலாம் அப்படின்னு மைண்ட் பண்ணி தான் இப்போ வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து பேண்ட் தனியாக, டாப்பு லைனிங் வித் டாப்பு, அப்புறம் பேண்ட்டு, இது கட்டிங் வீடியோ எப்படி போட போகிறேன்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதை வந்து பார்ட் 1 பார்ட் 2வாக நான் கட்டிங் வீடியோவும் போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா stitching, top stitching, pant stitching அந்த மாதிரி வரும். ஸோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் ஒருத்தவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்னால் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுறீங்களோ பண்ணுறீங்க, அதை வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு கமெண்ட்லேயோ லைக்லேயோ தெரிவிங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு, நெக்ஸ்ட்டு என்ன உங்களுக்கு என்கிட்டருந்து வேணுன்றதையும் நீங்கள் கேட்டுக்கலாம். அதாவது கட்டிங் ப்ராசஸாக இருக்கட்டும், ஸ்டிச்சிங் ப்ராசஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், நான் ஷேர் பண்ண ரெடியாக இருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து இதோட கட்டிங் ப்ராசஸ் வீடியோ பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கிளாத்து இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், 4 ஃபோல்டாக இருக்குது. ஸோ இதை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அளவு பேண்ட்டு. ஸோ அளவு பேண்ட்டை வெளி பக்கமாக திருப்பியிருக்கேன், அதாவது உள் பக்கம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி திருப்பியிருக்கேன். ஸோ இது வந்து இந்த மடங்கின பக்கம், ஆக்சுவலாக இந்த மாதிரி பக்கம் வந்து இங்கே ஃபோல்டாக இருக்கிற இடம் பக்கம் இருக்கணும். இது ஓப்பன் சைடு, இங்கிட்டு ஓப்பன் இருக்கணும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வச்சாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே கிளாத் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஜாயின் போடாமல் நம்ம பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ கீழே வந்து எக்ஸஸ் துணி, அதாவது இங்கே பட்டிக்கு தேவைப்படும் பார்த்தீங்களா, இதுலேருந்து ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம், மேலே எடுத்துக்கலாம். இப்போ வந்து டோட்டலாகவே ஹைட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இவ்வளோதான் ஹைட் இருக்குது, இவ்வளோதான் இருக்குது. மேலே பட்டிக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி தான் வரும். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கீழேயே வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து கீழே இருந்தே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா கீழேயே, அதாவது டபுள் ஃபோல்டு பண்ணிக்கிற மாதிரி நம்ம கீழேயே வந்து மார்க் பண்ணிக்கலாம். 4 கிளாத்தும் ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ இதோட அகலம் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ இதோட அகலம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு மெஷர் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், இல்லை டேரெக்டாக வச்சு மார்க் பண்ணலாம். நான் 7 இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் கீழே வந்து ஒரு 7.5 எக்ஸ்ட்ரா ஒரு 5 வச்சுட்டு ஒரு மார்க்கு, சரிங்களா? ஸோ அதுலேருந்து 3 இன்ச்சு எக்ஸஸ். ஸோ இங்கே வருது. அதுக்கு நேராக நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி 3 இங்கிட்டு 7க்கு 7.5 மார்க் பண்ணி, இந்த எக்ஸஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டபுள் ஃபோல்டு பண்ணி இதை நம்ம ஃபோல்ட் பண்ணது. அதாவது இங்கே கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம், இல்லை இப்படியே கிளாத்தையே நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். சில பேர் கேன்வாஸ் ஓகே சொல்லுவாங்க, சில பேர் வேணான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம நார்மல் அளவை வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இது முடிஞ்சிருக்கா, ரெண்டும் ஜாயின் பண்ண இடம் தையல் ப்ளஸ் தையலுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே 1/2 இன்ச்சு மார்க்கிங், சரிங்களா? இதை இந்த மாதிரி வச்சுட்டு, ஸோ இது இந்த அளவுக்கு இங்கே எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரியே தான் ஆப்போசிட்லையும். ஸோ இந்த அளவு என்னவோ அதே இது ஆப்போசிட்லையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேப் வச்சு ஃபுல்லாக மெஷர் பண்ணி ஆப்போசிட்லையும் மெஷர் பண்ணிக்கலாம், இல்லை இந்த கிளாத்தை கொஞ்சம் நகட்டி வச்சு நம்ம மெஷர் பண்ணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ 37.5 இருக்குது. நம்ம இந்த சைடு அதே 37.5 வச்சுக்கலாம். ஸோ வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம். பிங்க் கலர் சாக் பீஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியலை, பட் இருந்தாலும் நம்ம ஓரலாக சொல்லிக்கிட்டே நான் பண்ணுறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து, அதாவது இந்த இடம் லென்த் இருக்குது பார்த்தீங்களா, இதை 1/2 இன்ச்சு கீழே வச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம், சரிங்களா? மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கிராஸாக ஒரு கட் போடணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கிராஸாக ஒரு 1 இன்ச்சு அந்த மாதிரி. இது கொஞ்சம் காட்டன்னால, நல்ல காட்டன்றதுனால டக்கு டக்குன்னு ஃபோல்ட் ஆகுது. ஸோ அதனால நான் கிராஸாக சாக் பீஸ் போட்டேன். ஸோ போட்டதுக்கப்புறம் இங்கே பட்டி இங்கே வச்சு, ஸோ இதை அப்படியே ஒரே மாதிரி மார்க் பண்ணுறேன். பேண்ட்டு கட்டிங் ரொம்ப ஈஸி தான், பட் இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வளைவாக மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஸ்கேல் இருக்குது, பட் இருந்தாலும் நான் வந்து அப்படியே நம்ம எக்ஸஸ் கிளாத் விட்டுருக்கனால இதுக்கு வெளியே வந்து மார்க் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது வந்து பட்டிக்கு நம்ம வந்து சில பேர் வந்து பட்டிக்கு கட் பண்ணாமல் கீழேயே அரை இன்ச்சு கிளாத் விட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கேன்வாஸோட பட்டி வச்சு மார்க் பண்ணுவோம். நம்ம வந்து இதுலேயே வச்சுருக்கோம். ஸோ கேன்வாஸ் வேணாம் அப்படின்றனால நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம். 3 இன்ச் எக்ஸஸாக. அப்போ டபுள் ஃபோல்டு பண்ணி திருப்பி இதை ஒரு ஃபோல்டு பண்ணும்போது இங்கே கேன்வாஸ் அளவுக்கு திக்காக வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே இதோட ஹைட்டு பட்டிக்கு கீழே உள்ள ஹைட்டு மெஷர் பண்ணி மார்க் பண்ணி ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டாச்சு. அந்த சைடும் அதே மாதிரி விட்டாச்சு. விட்டுட்டு அந்த நடுவில் சென்டர் உள்ள, அதாவது சில பேருக்கு 8, 8.5, 9, அதாவது ஃபேட்டை பொறுத்து வரும், இடுப்பு சுற்றளவை பொறுத்து இந்த இடம் சேஞ்ச் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு அடியில் வந்து ஹைட்டு ஏற்றி போடும்போது இந்த இடம் வந்து இடிக்காமல் இருக்கிறதுக்காக அதில் ஒரு சின்ன கட்டிங் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அதாவது ஒரு சின்ன ஸ்லைடு மாதிரி போய் கட் ஆகுற மாதிரி. இது வந்து ஒரு சின்ன ஒரு ஆல்ட்ரேஷனுக்காகன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் ஒரு கம்ஃபர்ட்டுக்காக அந்த கிராஸ் வந்து வைக்கிறது. இப்போ ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா அது வந்து சென்டராக இருக்கிற இடம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மாடுலேஷனில் தெரியும். ஸோ அதுக்காக ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ சாக் பீஸ் மார்க்கிங் எந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் கீழே கிளாத் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அந்த சாக் பீஸ் மார்க்குக்கு நேராக நம்ம வளைவாக கட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த எக்ஸஸ் கிளாத்தை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே இருக்க இந்த இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஸோ சாக் பீஸ் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு மேலே கட் பண்ணிடலாம். இதில் நம்ம கேதரிங் பேண்ட்டே கட் பண்ணலாம். பட் கேதரிங் பேண்ட்டு இந்த கிளாத்துக்கு அவ்வளோ ஒன்றும் லுக்காக இருக்காது. ஸோ காட்டன் பேண்ட்டுக்கு வந்து நார்மல் பேண்ட்டு அல்லது பட்டியாலா பேண்ட்டு அந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு சுருங்கும் போது நீட்டாக வந்துடும். அதாவது ஒரு ஸ்ட்ரைட் பேண்ட்டு சைடில் வச்சிங்கன்னா, அதாவது இதில் இந்த ஃப்ளீட்ஸ் வந்து சைடு வர மாதிரி, அதாவது இங்கேருந்து இந்த பின்பக்கம், அதாவது இந்த இடத்துல இருந்து பின்பக்கம் வரும்போது இதோட லுக் ஒரு மாதிரி இருக்கும். இந்த சென்டர்ல ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது இதோட லுக் வேற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் விருப்பம் இருந்தால் ஒருவேளை டாப்பை வந்து நல்லா ஓப்பன் வந்து சைடு ஏற்றி வச்சுருக்கோம் அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அப்படி வச்சுக்கலாம். நீங்கள் அந்த கிராஸாக ஒரு கட் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, ஸோ அதை நம்ம கட் பண்ணிடலாம். பேண்ட்டுல எல்லாம் கூட கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு மார்க்கிங்லாம். இப்போ வந்து மேலே பட்டிக்கு கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாத்து எக்ஸஸ் கிளாத்து நம்மளுக்கு பட்டிக்கு ஓகேவா தான் இருக்கும்.
இந்த டபுள் கிளாத் இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுவும் ஒரு டபுள் ஃபோல்டு, அதுவும் ஒரு டபுள் ஃபோல்டு. ஸோ ஃபஸ்ட்டு இதை வச்சு நம்ம மார்க் பண்ணி பார்க்கலாம். இது பார்க்கும்போதே உங்களுக்கு கம்மியாக தான் தெரியுது. ஸோ ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். 3 பீஸ் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேல் பக்கம் பட்டியை மட்டும் இது நம்ம மெஷர்மெண்ட் மட்டும் கூட எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். ஸோ இந்த பக்கம் சைடாக வச்சுக்கிறேன். 4 பீஸாக இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே பட்டிக்கு நம்ம ஒரு 1.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு கீழே வந்து இதெல்லாம் ஃபோல்டு பண்ணுவோம் நம்ம வந்து. இதுக்கு கீழே வந்து இதோட ஹைட்டை நம்ம மெஷர் பண்ணி வச்சுக்கோம். கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும், நான் மார்க் பண்ணியே சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ 8.5 இன்ச்சு, சரிங்களா? இந்த நாலு மடிப்பை வச்சிருக்கிறதும் இதுவும் கரெக்டாக வருமான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாகவே வரும். இங்கிட்டு கொஞ்சம் எக்ஸஸ் இருக்குது, இந்த எக்ஸஸ் கூட தனி. ஏன்னா இப்போ நாளைக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஹாஃப் ஆஃப் இன்ச்சு எக்ஸஸாக வேணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது வந்து சரியாக வரும் உங்களுக்கு.
ஸோ இப்போ ஜாயின் பண்ணும்போது இது வந்து ஈவன் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டி கட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பட்டி, மேல் பட்டி, சரிங்களா? ஏய், இப்போ நம்ம இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சுட்டோம்னா நீட்டாக வந்து நம்மளுக்கு ஒரு நார்மல் பேண்ட் வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃப்ளீட்ஸு சென்டராக வச்சா ஒரு லுக்கு கிடைக்கும், சைடாக வச்சா இன்னொரு லுக்கு கிடைக்கும். அதாவது இந்த இடத்துல தொடங்கி இங்கே பின்பக்கம் இந்த அளவுக்கு கேப் மட்டும், அதாவது சைடு சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, சைடு சென்டரில் இங்கேயும் பின்பக்கமும் வர்ற மாதிரி மட்டும் ஃப்ளீட்ஸ் வச்சிங்க. சென்டர்ல எல்லாம் ஃப்ளீட்ஸ் இல்லைன்னா அது ஒரு லுக்காக இருக்கும். சைடு வந்து எக்ஸஸாக இருக்கிற மாதிரி தொலை தொலைன்னு அது ஒரு நீட்டாக இருக்கும். அப்படி இல்லை இந்த மாதிரி சென்டராக வைக்கும் போது சைடில், அதாவது சைடு ஓப்பனுக்கு வெளியே பேண்ட்டு தெரியறது ஒரு லுக்காக இருக்கும், தெரியாமல் இருக்கிறது ஒரு லுக்காக இருக்கும். ஸோ யார் யாருக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஈஸி அண்ட் சிம்பிளாக ஒரு பேண்ட்டு கட்டிங் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இப்போ கட்டிங் ப்ராசஸ் நடக்கும், அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங், சரிங்களா? இதுக்கப்புறம் டாப்போட கட்டிங் ப்ராசஸ் வீடியோ பார்ப்போம். ஸோ என்னோட வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க நெக்ஸ்ட் என்ன. Thank you.
Please subscribe.